விஜய் டிவியில் ரீசெண்டாக முடிவுக்கு வந்த சீரியல் தான் பொன்னி. இந்த சீரியலில் கதாநாயகன் நடிச்சிட்டு இருந்தவர் தான் சின்னத்திரை நடிகர் சபரிநாதன். இவர் இதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் அப்படின்ற சீரியலில் கதாநாயகனாக நடிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியை ரோஸ் பண்ணுற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்ஸ்டாகிராம் பேஜில் ஆக்டிவாக இருக்கிற நபர்களில் இவரும் ஒருத்தர் தான். இந்த நிலைமையில் நடிகர் சபரி இப்போது தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி விபத்தில் சிக்கினதாகவும் அதுக்காக ஒரு சின்ன அறுவை சிகிச்சை வந்து செஞ்சிருக்கிறதாகவும் அவர் அந்த போஸ்டில் சொல்லியிருக்காரு. நடிகர் சபரி அந்த பதிவில், என்னுடைய உடல்நிலை குறித்து எனக்கு நிறைய கேள்விகள் வந்துட்டுருக்கு. நான் நல்லா இருக்கேன், விரைவில் திரும்பி வருவேன் அப்படின்னு உறுதியாக நம்புகிறேன். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு விபத்துக்கு அப்புறமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். அங்கே அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டேன். ஒரு தட்டு வந்து பொருத்தப்பட்டிருக்கு. மன்னிக்கவும், இப்போதைக்கு செய்திகளுக்கு என்னால் பதிலளிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய பிரார்த்தனைகள் எனக்கு தேவை அப்படின்னு கேட்டிருக்காரு. நடிகர் சபரி விரைவில் குணமடைய நாமளும் இறைவனை வேண்டிக்கலாம்.